sweet சாப்பிடணும் போல இருந்துச்சுங்க. அதுவுமே ஹெல்த்தியாக இருக்கணும்னு தோணுச்சு. சரி இதை செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். டேஸ்ட் செம்மையாக வந்துருந்ததுங்க. இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு ராகி மாவு, கூடவே கொஞ்சமாக வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நெய் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பிசையும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். பார்த்தோன்னே செஞ்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்திருந்ததுங்க. இதை குட்டி குட்டி பால்ஸ் ஆட்ட பிடிச்சி இது போல் ஷேப் பண்ணிக்கலாங்க. சின்ன சைஸில் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வெந்து வந்துருங்க. இப்போ இட்லி ஸ்டீமரில் இதெல்லாத்தையும் வச்சு வேக வச்சுக்கலாம். கரெக்டாக 15 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. இது வேகிற கேப்பில் வந்து நமக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. கையில் எடுத்து போடுறத விட நான் யூஸ் பண்ண மாதிரி கத்தியில் தள்ளி விடுங்க. அப்போ தான் வந்து ஷேப் உடையாமல் இருக்குங்க. தேங்காய் பாலுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2 டைம் வந்து பால் எடுத்து வச்சுக்கலாங்க. திக்கான பாலும் எடுத்துக்கலாம், செகண்ட் டைம் பாலும் எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. இப்போ இது போல் தேங்காய் சக்கி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு மனசே வரலைங்க. இது ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தேங்காய் பாலை கொதிக்க வைக்கிறனாலும் கொதிக்க வச்சுக்கலாங்க. நான் வந்து அப்படியே தான் சாப்பிட போகிறேன். நம்ம வேக வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. sweet கிரேவிங்ஸ் வரப்போல்லாம் இது போல் ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே பெட்டராக இருக்குங்க. அது குழந்தைங்களாம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தேங்காய் பால், ராகின்னு இதில் யூஸ் பண்ணிக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ஊற வச்சு தான் சாப்பிட வேண்டியது இல்லைங்க. அப்போவே மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். குலோப் ஜாமுன் மாதிரி சாஃப்டாலாம் இருக்காது. கொஞ்சம் பால் கொழுக்கட்டை செய்யும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.